ஆரூரர் பெருமான் அன்று காலையில் படுக்கையிலிருந்து எழுந்தரித்த காலத்திலே இருந்து சேக்கிழார் பெருமான் அதனை வருவிப்பார். அதை சொல்லவும் முடியாது, படிக்கவும் முடியாது, சிந்திக்கவும் முடியாது, அனுபவிக்கவும் முடியாது. ஏனென்றால் அது ஆனந்தமான செயல்பாடு. அப்படி சேக்கிழார் பெருமான் வரிக்கு வரி, சொல்லுக்கு சொல், எழுத்துக்கு எழுத்து, எழுத்துக்கு இரண்டு இடத்துக்கு இடையிலே இருக்கக்கூடிய அந்த அந்த இடத்தை கூட பூர்த்தி செய்து வைத்திருப்பார் சேக்கிழார் பெருமான். ஒரு இரண்டு செய்தி சொல்லுவார். அப்படி குளித்துவிட்டு வெளியே வந்தார். வந்த பொழுது அவருடைய முடியை துடைத்து விட்டாராம் கைவலான். பியூட்டிசியன் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு கைவலான் என்று பெயர். அப்படி அவருடைய கருகரு என்று இருக்கக்கூடிய அந்த கூந்தலில் வெண்மையான துண்டை கொண்டு உள்ளே செலுத்தி அந்த ஈரத்தை துடைத்து விட்டாராம். கரு முகில் இடையே சென்ற வெண் நிலா போல இருந்தது என்று சேக்கிழார் பெருமான் அவ்வளவு நயம் பட படத்தை எடுத்து உரைத்திருப்பார். அவையெல்லாம் நல்லாசிரியரிடத்து அடங்கியிருந்து பாடம் கேட்டால் அவ்வளவு சுவையான பகுதியாக இருக்கும். அப்படி திருமணத்திற்கு தயாரானார். எல்லா விதமான நகைகளும் இட்டு அவருக்கு அரசிலங்குமாரனைப் போல அவருக்கு அலங்காரம் செய்ய பெற்றது. அப்படியே சூரியன் வந்தான். சேக்கிழார் பெருமான் சொல்லுவார், திருமண கோலம் காண வந்தான் என்று சொல்லுவார். அது அந்த ஆசிரியர்களிடத்து பாடம் கேட்கும் போதுதான் அதனுடைய சுவை தெரியும். திருமணம் காண வந்தான் சூரியன் என்று சொல்லாமல் திருமண கோலம் காண வந்தான் என்று சேக்கிழார் பெருமான் அங்கே சொல்வார். அப்ப திருமண கோலம் காண வந்தான் என்றால் என்ன பொருள்? இந்த திருமணம் நடக்காது என்று பொருள். என்ன இந்த பெரியவர்களுடைய அறிவு. அப்படி திருமண கோலம் காண வந்தான் என்று சொல்லுவார்.